வணக்கம் சொந்தங்களே, இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பாப்பாவுக்கு பிறந்த நாள். அதனால் வந்து நான் இன்றைக்கி கேசரி செஞ்சு கொடுக்கலான்னு இருக்கேன். வாங்க கேசரி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். சரியா? அடுப்பை வைக்கிறேன். அடுப்பத்தை வைக்கணும்னு பார்த்தா அடுப்பு பார்த்தீங்கன்னா நேராக பின்னாடி போகுது. அடுப்பத்தை வச்சாச்சு. இப்போ ரவையை கொட்டி வறுத்துக்கலாம். லைட்டாக வறுத்துக்கணும், அப்போ தான் கொஞ்சம் நமக்கு டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா ரவை நல்லா வறுத்தாச்சு. இப்போ எடுத்து ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். சூடு சூடு சூடு, நல்லா எனக்கு சூடு வைக்குது. தங்க பிள்ளைங்களா, யாருக்கு கேசரி பிடிக்குங்கிறத கமெண்ட்ல சொல்லணும், சரியா? பெரிய லோடர் சவுண்டு கேட்குது பார்த்தீங்களா? இப்போ தண்ணி ஊற்றிக்கலாம் தேவையான அளவு. கேசரி ரொம்ப நாளைக்கு அப்புறம் செய்கிறேன் நான். இப்போ பார்த்தீங்கன்னா தண்ணி கொதிக்க போகுது. அதனால் வந்து நான் கேசரி பவுடர் போடுறேன். கேசரி பவுடர் அளவாக போட்டுக்கலாம், அதிகம் போடக்கூடாது. கேசரி பவுடர் போட்டாச்சு. அதாவது சர்க்கரை வந்து நமக்கு தேவைக்கேற்ப தான் போடணும், அதிகமாக வேண்டாம், சரிங்களா? சர்க்கரை போட்டுக்கலாம். நல்லா இப்போ கிளறிக்குவோம். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா தண்ணி கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம வந்து ரவையை வந்து அதில் கொட்ட போகிறோம். கட்டி விழுந்துடும், அதனால வந்து கம்மி கம்மியாக போட்டு நல்லா கிளறிட்டே இருக்கணும். பார்த்தீங்கன்னா நம்ம வந்து முந்திரி திராட்சை இதை வந்து நம்ம நெய் ஊற்றி தாளிக்க போகிறோம். ஏன்னா அப்படியே போட்டால் டேஸ்ட்டாக இருக்காது. அதனால வந்து இது தாளிச்சு நம்ம கொட்ட போகிறோம். ஓகேவா? அடுப்பில் வச்சாச்சு. இப்போ நெய் ஊற்றிடலாம். நெய் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ வந்து நான் வந்து முந்திரி திராட்சை எல்லாம் போட போகிறேன். நமக்கு கத்தி தான் ஆயுதம் இப்போதைக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா கேசரி ரெடி ஆயிடுச்சு. இப்போ நான் தாளிச்சு வச்ச முந்திரி திராட்சையும் வந்து அதில் ஆட் பண்ண போகிறேன். கம கமன்னு மணமாக இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா பாத்திரத்தில் மாற்ற போகிறேன். ஓகேவா? அப்போ தான் நம்ம கட் பண்ண முடியும். அதனால் பாத்திரத்திலிருந்து வந்து மாற்ற போகிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா கேசரி ரெடி. இது வந்து நான் ஃபேன் காற்றுல வச்சு கட் பண்ணி பாப்பாவுக்கு நான் இப்போ ஊட்டிட போகிறேன். ஓகேவா? கேசரி ரெடி. இந்த தங்கம், ஹாப்பி பர்த்டே. ஓகேங்களா? பாப்பாவுக்கு எல்லாரும் விஷ் பண்ணிடுங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.